நானே உன் சகாயர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். இந்த உலக மனிதர்களின் மீது நீ நம்பிக்கை வைக்காதே. நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு என் மீது உன் முழு நம்பிக்கையை வை. நானே உன் சகாயர் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. என்னுடைய வாக்குத்தத்தங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்க்கையை மாற்றும் வல்லமை மிக்கவை. இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கி ஆளுகிறவராகிய நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இன்று மறுபடியும் உனக்கு சொல்லுகிறேன். நீ தைரியத்தோடு உன் சூழ்நிலைகளை சந்திக்க ஆயத்தப்படு. நான் உன்னோடு இருக்கும்போது எந்த மனிதருடைய எண்ணங்களும் பொல்லாதவருடைய பொல்லாப்புகளும் பிசாசின் தந்திரங்களும் உன்னிடத்தில் பலிக்காது. உன்னை காக்கும்படிக்கு உன் சகாயராகிய நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு இன்னது தேவை என்பதை நான் நன்கு அறிந்திருக்கிறேன். சகலத்தையும் நான் ஆளுகிறவர். நானே உன் சகாயர், மறந்து விடாதே. நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், கலங்காதே. என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன், பயப்படாதே. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீரே என் சகாயர் என்பதை இன்று அறிக்கையிடுகிறேன். நீர் என்னை விட்டு விலகாமலும் என்னை கைவிடாமலும் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மில் நிலைத்திருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன்.